வணக்கம் அன்பு நண்பர்களே. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கன்னியாகுமரியில தியானம் செய்யறதுக்காக விவேகானந்தர் நினைவில்லத்துக்குள்ள இன்றைக்கு மாலை போயிட்டாரு. போறதுக்கு முன்பாக கன்னியாகுமரி பகவதி அம்மன் கோயிலையும் அவர் தரிசனமும் செய்திருந்தார். எத்தனையோ ஊர்கள் இருக்க, எத்தனையோ இடங்கள் இருக்க, நரேந்திர மோடி கன்னியாகுமரியை தேர்ந்தெடுத்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னு பேசுறது கோணம் ஒன்று. இன்னொன்று, அங்க நரேந்திர மோடியினுடைய பொழுதுகள் எப்படி இருக்க போகுது, அங்க அவர் என்ன செய்ய போறாரு, அல்லது அங்க என்ன வகையான அச்சுறுத்தல்கள் அவருக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, ஆபத்துகள் இருக்கு, அதையெல்லாம் கடந்து அவர் உங்க உள்ள இருக்க போறாரு அப்படிங்கிறத பத்தி நம்ம பேசுறது கோணம் ரெண்டு. வாங்க நம்ம வீடியோக்குள்ளேயே போயிடலாம். பிரதமர் நரேந்திர மோடியை பொறுத்தவரை கடந்த ரெண்டாயிரத்தி பதினான்கு பாராளுமன்ற தேர்தல் முடிவா இருக்கலாம், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தல் முடிவா இருக்கலாம். ஒவ்வொரு பாராளுமன்ற தேர்தல் முடிந்த உடனேயும் ஏதாவது ஒரு ஆன்மீக தலத்துக்கு போய் தியானம் பண்றது, தவம் பண்றது வழக்கமான விஷயம். இன்னைக்கு தினத்தந்தியில படிச்ச இன்னொரு செய்தி கூட ஞாபகத்துக்கு வருது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூட வேட்டையன் படப்பிடிப்பு முடிஞ்சு திரும்பி இமயமலைக்கு பயணம் போயிருக்கிறதா இன்னைக்கு செய்தித்தாள்ல படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு. இது படப்பிடிப்புக்காக இல்ல, அவர் ஒரு வகையில தியானம் செய்யணும் அப்படிங்கக்கூடிய ஒரு ஆர்வ மிகுதியில பிரதமர் நரேந்திர மோடி போயிருக்காரு. அண்மையில சில தினங்களுக்கு முன்பு பிரதமர் நரேந்திர மோடி ஒரு விஷயம் பேசியிருந்தார். அது வேற ஒண்ணும் இல்ல, நான் பயாலஜிக்கல் முறைப்படி பிறந்தவனே இல்ல, இன்னும் சொல்ல போனா என்கிட்ட சில சூப்பர் பவர்ஸ் இருக்கு அப்படிங்கக்கூடிய தொனியில மோடி பேசியிருந்தார். அதனுடைய நீட்சியா தான் இப்ப சுவாமி விவேகானந்தர் அவர்களே தவம் செய்த அந்த பாறைக்கு அவர் போறாரு. சுவாமி விவேகானந்தர் எப்ப தவம் செய்தாரு அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல, ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி மூன்றுல பிறந்தவர் சுவாமி விவேகானந்தர். ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல ஒரு இளைஞராக இருந்த அந்த காலகட்டத்துல சுவாமி விவேகானந்தர் நேரம் எங்க வர்றாரு? கன்னியாகுமரிக்கு வர்றாரு. கன்னியாகுமரிக்கு வர்றப்ப அங்க படகு பகுதியில ஒரு மீனவர் நின்றுட்டு இருக்காரு. அந்த போட்டோ கொண்டு என்னை அந்த பாறையில விட முடியுமா அப்படின்னு கேட்கிறார். இல்ல இல்ல, அதுக்கு கட்டணமாக இவ்வளவு ரூபா கட்டணம்னு விவேகானந்தர் அந்த கட்டண காசு இல்ல, கட்டணம் காசு இல்லாதனால அவரே தானே குதிச்சு நீந்தி போய் அந்த பாறையை போய் அடைந்து மூன்று நாட்கள் தவம் பண்றார். ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ரெண்டாவது ஆண்டுல டிசம்பர் இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தி ஏழுன்னு மூன்று நாட்கள் கடுமையான தவம் பண்ணாரு சுவாமி விவேகானந்தர். சுவாமி விவேகானந்தர் தவம் பண்ணதுனால இந்த இடத்தை தேடி வந்தாரு நரேந்திர மோடி. ஏன்னா அவருடைய இயற்பெயர் நரேந்திரன், இவருடைய இவருடைய பேர் நரேந்திர மோடி. அப்ப அதனால இவர் வந்தாரு. விவேகானந்தர் ஏன் அங்க போனாருங்கிறதுக்கான பின்னணியும், சுவாமி விவேகானந்தர் அந்த இடத்துக்கு போனதனுடைய பின்னணியினுடைய மறுபக்கமா இன்னைக்கு பிரதமர் நரேந்திர மோடி ஒரு கோயில்ல போய் தரிசனம் பண்ணாரு. அந்த கோயிலினுடைய பின்னணியும் ஒன்று. இது ரெண்டையும் மையப்படுத்தி தான் இந்தியா கூட்டணியோட இதை நம்ம முடிச்சு போடவும் வேண்டியிருக்கு. அது வேற ஒண்ணும் இல்ல, அங்கு நரேந்திர மோடி இன்று போய் தரிசித்த கோயிலினுடைய பெயர் கன்னியாகுமரி பகவதி அம்மன். அதாவது கன்னி தெய்வமான பகவதி அம்மன். அதனாலதான் இந்த மாவட்டத்துக்கு கன்னியாகுமரி அப்படிங்கிறத பெயராவே வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த அம்மன் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, யாருடைய அவதாரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிவபெருமானினுடைய மனைவி உமையாள் சிவபார்வதி அவர்களுடைய ஆஹ் மறு அவதாரம் தான் இந்த பகவதி அம்மன். ஒரு காலகட்டத்துல அந்த பகுதியில மிக கொடூரமான ஒரு அரக்கன் இருந்திருக்கான். அந்த அரக்கன் பிரம்மன் கிட்ட வேண்டி ஒரு வரம் வாங்கியிருக்காரு. அந்த வரம் வேற ஒண்ணும் இல்ல, என்ன ஆண்களால, ரிஷிகளால, முனிவர்களால, தேவர்களால யாராலையும் அழிக்க முடியாது, விலங்குகளால கூட என்ன அழிக்க முடியாது அப்படின்னு சொல்லி அவன் வரம் வாங்கிட்டான். அதனுடைய காரணமா அவன் தொடர்ந்து முனிவர்களுக்கு தொந்தரவு கொடுக்குறான், ரிஷிகளுக்கு தொந்தரவு கொடுக்குறான், பெரிய பெரிய ஆன்மீகவாதிகளுக்கு எல்லாம் தொந்தரவு கொடுக்குறான். ஏன்னா அவன் வரம் வாங்கியிருக்கான்ல. அப்ப எல்லாரும் போய் யாகம் வளர்க்குறாங்க, பிரம்மன் போய் கேட்கறாங்க, இதை தீர்க்கக்கூடிய வலிமை சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் தான் இருக்குங்கிறாங்க. பார்வதி தேவி கிட்ட போய் முறையிடுறாங்க. அப்பதான் பார்வதி தேவி சொல்லியிருக்காங்க, இதுக்கு நான் அழிக்கிறேன், ஆனா பகவதி அம்மனா அவதாரம் எடுத்து வந்து அழிக்கிறேன்னு சொல்லி பகவதி அம்மனா அவதாரம் எடுத்தாங்க. அந்த பகவதி அம்மன் தான் வதம் செய்தாங்க அந்த கொடூரமான அரக்கனை. அந்த வதம் செய்த அரக்கனை கொடூரமா வதம் செய்த அந்த பகவதி அம்மனுடைய ஆலயத்துலதான் இன்று மாலையில போய் தரிசிச்சிருக்காரு பிரதமர் நரேந்திர மோடி. அவரை பொறுத்தவரை இந்தியா கூட்டணியை வதம் செய்யணும். வதம் செய்யறதுன்னா அங்க வதம் செய்யறதுங்கிறது கொலை பண்றது, இங்க வதம் செய்யறதுங்கிறது அரசியல் வதம் செய்வது. அரசியல் வதம்னா மீண்டும் நாம் ஆளும் கட்சியாக வரணும் அப்படிங்கிறதுக்காக அவர் அந்த பிரார்த்தனைகளை அங்க போய் செய்ததா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம நரேந்திர மோடி இப்ப கடலுக்கு மத்தியில விவேகானந்தர் நினைவில்லத்துல தங்கியிருக்காரு. அங்க பொதுவா இரவுல யாருமே தங்க மாட்டாங்க. இதுதான் சுவாமி விவேகானந்தர் அவர்களுடைய பின்பு கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல சுவாமி விவேகானந்தர் மூன்று பகல்களையும் இரண்டு இரவுகளையும் அங்கு கழித்ததற்கு பின்பு நீண்ட இடைவெளிக்கு பிறகு பிரதமர் நரேந்திர மோடி தான் நாற்பத்தி ஐந்து மணி நேரம் அங்க தங்க போறார். சுவாமி விவேகானந்தர் அந்த நினைவு பாறையில அந்த பாறையில அவர் போய் நிக்க காரணம் என்ன அப்படிங்கிறது முக்கியமானது. நம்ம சொன்னோம்ல பகவதி அம்மன், அந்த பகவதி அம்மன் அந்த இடத்துல நின்றுதான் ஸ்ரீபாத பாறைன்னு இன்னைக்கும் அந்த இடத்துல பெயர் இருக்கு. அந்த பகவதி அம்மன் அந்த பாறையின் மேல நின்றுதான் சிவனை நோக்கி தவம் புரிஞ்சிருக்காங்க. இது அதுவும் ஒற்றை கால்ல ஒரு யோக நிலையில நின்று தவம் புரிஞ்சாங்க. அந்த இடத்துல இன்றைக்கு வரைக்கும் அந்த பாதச்சுவடு இன்னமுமே இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு காலினுடைய பாதச்சுவடை தரிசிச்சுட்டு அந்த இடத்துல இருந்து தியானம் பண்றதுக்காக தான் சுவாமி விவேகானந்தர் அந்த நினைவில்லத்துக்கே போனாரு. அதற்கு பின்புதான் காலப்போக்கில் அது நினைவில்லமா மாறுது. அப்படிப்பட்ட காலகட்டத்துல நரேந்திர மோடி அதே நினைவில்லத்துக்கு போயிருக்காரு. சுவாமி விவேகானந்தர் அந்த பாறைக்குள்ள போயிருக்கிறப்ப அங்க பெரிய கட்டடங்கள் கிடையாது, பாதைகள் கிடையாது. அவர் படகுல போகல, அவர் நீச்சல் அடிச்சு போகிறாரு. அவர் உண்மையிலே ஒரு தியானம் செய்வதற்கு ஒரு முக்தி பேரடைந்த நிலையில போறாரு. நரேந்திர மோடி அவர்கள் செல்கின்ற பொழுது சொகுசு படகுல போறாரு. அந்த சொகுசு படகு என்று சொல்வது அங்கு சுற்றுலாத்துறையினுடைய சார்பில் பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழகம் தமிழக அரசின் கீழ் இயக்கப்படக்கூடிய படகு சேவை. அதுல சுற்றுலா பயணிகள் இப்பொழுது அனுமதிக்கப்படவில்லை. மூன்று நாட்கள் அங்கு நரேந்திர மோடி மட்டும்தான் இருக்க போறாரு. இரண்டு பாதுகாப்பு அலுவலர்கள் அவருக்கு நான்கு நான்கு மணி நேரத்துக்கு ஒரு முறை ஷிப்ட் முறையில மாற இருக்காங்க. அங்க ஏற்கனவே ரெண்டு டன்ல ஏசியும் வச்சிருக்காங்க. அந்த ரூம்ல இது வரைக்கும் ஏசி கிடையாது. கடற்கரை என்பதனால் இயல்பாகவே காற்று அதிகம் வருங்கிறதுனால நரேந்திர மோடி அவர்கள் தங்குறதுனாலேயே அங்கு ஒரு அறையில் ஏசி வசதியும் செய்யப்பட்டிருக்கு. பயோமெட்ரிக் டாய்லெட் வசதிகள் அங்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கு. இது எல்லாத்துக்கும் மேல மிக முக்கியமான இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நரேந்திர மோடி அவர்களுக்கு ஒரு அச்சுறுத்தல் அதுக்குள்ள இருக்கு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க அவர் தங்கி இருக்கக்கூடிய அந்த பகுதி என்று சொல்வது கடற்கரை காத்து அதிகமா அடிக்கும். அதாவது அங்க வேலை செய்வதற்காக பணியாளர்கள் முன்னாடி எல்லாம் இரவு தங்கியிருக்காங்க. அவங்கள சிலர் பேசுகிற பொழுது என்ன சொன்னாங்கன்னா, காத்து ரொம்ப ரீங்காரமிட்டு ஓன்னு அடிக்கும், ராத்திரியெல்லாம் யாரோ அலறி அழுகிற மாதிரியான சத்தமா பெரு சத்தம் மாதிரி அந்த கடற்கரை. உண்மையில நம்ம திருச்செந்தூர் கோயிலுக்குள்ள போனாலே ஒரு ஓட்டை இருக்கும், அந்த ஓட்ட வழியா காதை வச்சா ஓம் ஓம்னு கேக்குது அப்படிம்பாங்க. அலையினுடைய வேகம் அப்படி இருக்கும். அதே மாதிரி இங்க நரேந்திர மோடி அவர்கள் தங்கி இருக்கக்கூடிய அந்த ரூம்ல அலையினுடைய வேகம் என்று சொல்வது அந்த கதவுகள்ல அந்த காற்றினுடைய இரைச்சலா பயங்கரமா டிஸ்டர்ப் பண்ணும். புதுசா ஒருத்தவங்க போறவங்களால ரெண்டு நாள் தூங்கவே முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அந்த இடத்துல ஒரு ஆன்மீக தேடலோட, அதுக்கு பின்னாடி அரசியல் காரணங்கள் சொல்லப்பட்டாலும் கூட, அரசியல் ரீதியான அழுத்தங்கள் இருந்திருந்தாலும் கூட, நரேந்திர மோடி அங்க போய் இரண்டு நாட்கள் இருக்கிறது அப்படிங்கிறது உண்மையிலே ஒரு கவனிக்க வேண்டிய, ஒரு ஆன்மீகத்தில் போற்ற வேண்டிய ஒரு மிக முக்கியமான அம்சம் அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. சரி, அதை அவரால் எப்படி எதிர்கொள்ள முடியும்னா அதுக்காக தான் அந்த அந்த அறையில ஏசி உள்ளிட்ட வசதிகளும் வைக்கப்பட்டிருக்கு. அதே நேரத்துல அவர் அவர் போட்டியிடக்கூடிய வாரணாசி தொகுதியில ஒன்றாம் தேதி மக்கள் ஓட்டளித்துக் கொண்டிருப்பார்கள். அன்றைக்கு மத்தியானம் மூன்றரை மணிக்கு தான் அவர் அங்கிருந்து கரை திரும்பி வெளியில வர்றாரு. சோ மக்கள் மத்தியில இனியும் வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தல் இறுதிக்கட்ட தேர்தல் இன்றோடு பிரச்சாரமும் முடிந்திருக்கிறது. அந்த தேர்தல் வருகிற ஒன்றாம் தேதி ஐம்பத்தி ஏழு நாடாளுமன்ற தொகுதிகளுக்கு நடைபெற இருக்கு. வழக்கமா பாஜக முன்வைப்பது இந்துத்துவ அரசியல் தான், வாக்கு அரசியலை மையப்படுத்தி இந்துத்துவ கோஷத்தை தான் ஒன்று சேர்ந்து வலியுறுத்துறாங்க. இப்படியான காலகட்டத்தில் அந்த ஐம்பத்தி ஏழு நாடாளுமன்ற தொகுதிகள்லையும் மோடி அவர்களை ஒரு இந்து மதத்தினுடைய ரெப்ரசன்டேட்டிவா நரேந்திர மோடி வந்து நரேந்திரன் அன்றைக்கு இருந்த சுவாமி விவேகானந்தருடைய நீட்சியா பார்ப்பார்கள் என்கிற ஒரு அரசியல் கணக்கும் இதுக்குள்ள பாஜகவுக்குள்ள இருக்கு. அதனாலதான் எதிர்கட்சிகள்லாம் சேர்ந்து இதற்கு வன்மையான கண்டனங்களையும் எதிர்ப்புகளையும் தெரிவிச்சிருந்தாங்க. எங்க கிட்ட பெர்மிஷனும் கேட்கல, அதனால நாங்க தடையும் பண்ண முடியாது அப்படிங்கிற தோணில இன்னொரு கோணத்துல அரசு மட்டத்துல இது இருந்தாலும் கூட நரேந்திர மோடியினுடைய இந்த ஆன்மீக யாத்திரை அரசியல் யாத்திரையாக இருந்தாலும் ஆன்மீக யாத்திரையாக இருந்தாலும் கன்னியாகுமரி பகவதி அம்மனுடைய புகழையும் கன்னியாகுமரி விவேகானந்தர் நினைவு மண்டபத்தினுடைய நினைவு நாடாக்களையும் இளைய தலைமுறையிடம் அடுத்த தலைமுறையிடம் சுழற்றி விட்டிருக்கிறது என்பதுல சந்தேகம் இல்லை. மற்றபடி சுற்றுலாத்துறைக்கு கடுமையான பாதிப்பு. இந்த மூன்று நாட்களுமே சுற்றுலா வணிகம் கடுமையா பாதிக்கப்பட இருக்கு. ஏற்கனவே கோடை விடுமுறைக்கு பிளான் செய்து டிக்கெட் எடுத்தவர்களுடைய நிலைமை எல்லாம் கேள்விக்குறியாகி இருக்கிறது. மீண்டும் ஒரு நல்ல அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.